பிட்டு பஹானே பாஸ் புதிய ஷோ தினமும் மதியம் 12:30 மணிக்கு சோனிக்கல்.
Watch full episodes on Jio Hotstar.
Aha super, நீ ரொம்ப அழகா இருக்க தெரியுமா?
நில்லு ஷிஷிமாரு, நில்லு.
எவ்ளோ முடி பாரு, இதனால எல்லாருக்கும் டென்ஷன்.
சின்ன குழந்தை மாதிரி அழாத, கொஞ்சம் பெரிய பையன் மாதிரி பிஹேவ் பண்ணு.
என்ன சொல்ற நீ? கெமுமாக்கி கத்துறது உனக்கு கேக்குதா?
ஆனா கெமுமாக்கி டொங்காரி மவுண்டன்ஸ்க்கு ஹைக்கிங்க்கு போயிருக்கானே.
கெமுமாக்கி பாஸ், உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே.
இந்த கல்லுல என் காலு நல்லா மாட்டிக்கிச்சே, இதை எப்படி எடுக்கிறதுனே தெரியலையே, கால் வலிக்குதே. அம்மா,
நீங்க வந்து இப்படி மாட்டிக்கிறத விட வீட்லயே சந்தோஷமா இருந்திருக்கலாம்ல.
கியோ, சீக்கிரம் போ, போய் ஒரு கட்டை எடுத்துட்டு வா போ.
ஓகே பாஸ், இந்த கட்டையை வச்சு என்ன பண்ண போறீங்க?
சீக்கிரம் இது மேல குதி வா. வேண்டாம், நிறுத்து.
இப்ப யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணலன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்.
சரி, சீக்கிரமா போய் யாரையாவது கூட்டிட்டு வா கியோ.
Okay boss.
ஒரு நிமிஷம், ஈகா காரங்க கிட்ட உதவி கேட்காத, ஏன்னா அது கோகா காரங்களுக்கு ரொம்ப அசிங்கம். புரிஞ்சுதா?
புரிஞ்சுது பாஸ். காப்பாத்துங்க காப்பாத்துங்க. இந்த மலையில யார் நம்மள காப்பாத்த போறாங்க? ப்ளீஸ் ப்ளீஸ், எங்க பாஸ்க்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா? அவரு அங்க
என்ன சொல்லுது இது?
இந்த கேட் ரொம்ப விசித்திரமா இருக்கே.
ப்ளீஸ் ப்ளீஸ், என் கூட வாங்க.
என்ன பண்ற நீ? கைய விடு.
ப்ளீஸ், தப்பா எடுத்துக்காதீங்க.
வாங்க, ஓடி போயிடலாம். சீக்கிரம் வாங்க, வாங்க, ஓடிடலாம், வாங்க.
என்ன இவங்க ஓடி போயிட்டாங்க? இப்ப நாம என்ன பண்றது?
என்ன, யூமிகோவும் மலையேற போயிருக்காளா?
ஆமா, அவளுக்காக கெமோமாக்கி மவுண்டைன் என்ட்ரன்ஸ் கேட்ல வெயிட் பண்றேன்னு சொல்லிருக்கான்.
ஓ அப்படியா? சரி சரி, ஓகே பாய்.
என்ன சொல்ற? அப்பனா யூமிகோவும் டொங்காரி மவுண்டன்ஸ் போயிருக்காளா?
நானும் அங்க போறத முடிவு பண்ணிட்டேன். நீயும் என் கூட வரலாம்ல ஹட்டோரி? வா சீக்கிரம்.
நாமளும் போலாம். கெமுமாக்கி ஏதோ பிரச்சனையில இருக்கான்னு எனக்கு தெரியுது.
என்ன கெமுமாக்கி இன்னும் காணோம்?
2 மணிக்கு வரேன்னு சொல்லியிருந்தா, ஆனா மணி 3 ஆகுது, இன்னும் வரலையே.
அட அட கியோ, நீ எப்படி இங்க?
யூமிகோ யூமிகோ யூமிகோ,
இவன் ஏதோ சொல்றதுக்கு ட்ரை பண்றானே, என்ன அது?
கெமுமாக்கி ஏதாவது மெசேஜ் கொடுத்து அனுப்பியிருப்பானோ?
கெமுமாக்கி கியோ கிட்ட மெசேஜ் கொடுத்து அனுப்பியிருக்கானா? இது ரொம்ப தப்பு.
ஆமா, வாங்க வீட்டுக்கு போலாம்.
யூமிகோ, நான் சொல்றதை கேளு. நில்லு யூமிகோ, போகாதே யூமிகோ. யூமிகோ யூமிகோ.
ஸ்டாப் வந்துருச்சு, எல்லாரும் இறங்குங்க.
அப்பாடா, ஒரு வழியா வந்துட்டோம்.
அதோ கியோ அங்க இருக்கான்.
ஹட்டோரி ஹட்டோரி,
ஈகா காரங்க கிட்ட ஹெல்ப் கேட்காத, அது கோகா காரங்களுக்கு ரொம்ப அசிங்கம்.
ஒண்ணும் இல்ல.
கியோ எங்க போற? நில்லு.
ஏன் இப்படி ஓதுற? ஏதோ பிரச்சனை போல இருக்கு.
அதெல்லாம் விடு, முதல்ல யுமிகோ எங்க இருக்கான்னு பார்க்கலாம்.
ஆமா ஆமா, அது மட்டும் இல்ல, இவ்வளவு தூரம் வந்துட்டோம், மலை உச்சிக்கு போய் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம்.
வாங்க போலாம்.
உதவிக்கு யாருமே வரலையே. இதே நிலைமையில போய் கோகோ டவுன்ல யாரையாவது கூட்டிட்டு வர வேண்டியதுதான்.
இந்த கியோ எங்க போனானே தெரியலையே, இவ்வளவு நேரம் ஆச்சு ஆளை காணமே. ஏய், எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணும் ஆகல, நான் உயிரோட தான் இருக்கேன்.
மலை மேல எப்பவுமே காத்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
என்னாச்சு?
அண்ணா அண்ணா, அங்க பாருங்க.
யாரோ ஆபத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நாம உடனே போய் காப்பாத்தி ஆகணும். வாங்க போகலாம். வாங்க.
உயிரை காப்பாத்திக்க இப்படிப்பட்ட ஐடியாவை யார் கண்டுபிடிச்சாங்களோ?
அட கெமுமாக்கி.
கெமுமாக்கி,
என்ன பண்றதுன்னு புரியலையே. நான் இங்க இருக்கேன், நான் இங்க இருக்கேன். ஹட்டோரி, ஐயோ இவன் உதவி நம்மளுக்கு தேவையில்லை, நாம இப்படியே இருந்துடலாம்.
என்னாச்சு அவனுக்கு?
நல்லா தானே இருக்கான்.
Ninja technique of flying squirrel.
எப்ப பார்த்தாலும் என்னை விட்டு இவங்க மட்டும் போயிடுறாங்க.
டிங் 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 டிங்.
அடடே, வாங்க வாங்க, எல்லாரும் சேர்ந்து பிக்னிக் வந்திருக்கீங்களா?
கெமுமாக்கி, நீ ஒன்னும் ஆபத்துல இல்லல்ல? ஏன்னா நீ கத்துற குரல் கேக்டஜானுக்கு கேட்டதுன்னு சொன்னா, அதனால தான் வந்தோம்.
மலை மேல இருந்து கீழே விழுந்து உனக்கு அடிபட்டுடுச்சுன்னு சொன்னானே.
இல்ல இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நான் இங்க உட்காந்துக்கிட்டு இயற்கையை ரசிச்சு வரைஞ்சுக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.
கேக்டச்சான் தப்பா ஏதோ சொல்லிருக்கான் பிள்ளை இருக்கு.
நாங்க உனக்கு உதவ தான் வந்தோம்.
பறந்து போயிருச்சே. சரி பரவாயில்ல, மறுபடியும் வரைஞ்சிட்டா போச்சே.
என்ன இது? கெமுமாக்கியோட காலு பாறைக்கு கீழே மாட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம கிட்ட உதவி கேட்க இவனுக்கு விருப்பம் இல்ல. இதோ வந்துட்டோம். அப்ப நாங்க கிளம்புறோம்.
என்ன, நீங்க கிளம்புறீங்களா?
ஏன், ஏதாவது வேணுமா?
இல்ல இல்ல, சின்ன பசங்களா இருக்காங்களே, பார்த்து ஜாக்கிரதையா போங்க.
நீ கவலைப்படாத, நாங்க பத்திரமா போயிட்டு வருவோம். நாங்க போயிட்டு வரோம், பாய். நீயும் பத்திரமா வந்துரு.
கெனிச்சுக்கிட்ட ஹாய் சொன்னேன்னு சொல்லிடுங்க.
என்னாச்சு உனக்கு?
கெமுமாக்கிக்கு சுயமரியாதை ரொம்ப அதிகம். இவ்ளோ நடந்த அப்புறமும் நம்ம உதவி எதிர்பார்க்காம இருக்கான். வாங்க ஷின்சோ ஷிஷிமாரு.
எல்லாரும் போயிட்டாங்களே.
ஓ, அப்படியா விஷயம்?
அவன் நிம்மதியா உட்கார்ந்து டிராயிங் பண்ணிட்டு இருக்கான்.
சரி, ஹட்டோரி எங்க காணோம்?
இனிமே யாரும் என்ன காப்பாத்த வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வாழ்க்கை இங்கேயே முடிஞ்சிரும்.
கவலைப்படாத, உனக்கே தெரியாம நான் உனக்கு உதவி பண்றேன் கெமுமாக்கி. ஆஹா, கல்ல நகத்துற நிஞ்சா டெக்னிக். டிங் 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 டிங்.
அட, என் கால் வெளியே வந்துருச்சு, என் கால் நல்லா ஆயிடுச்சு. நான் தப்பிச்சிட்டேன்.
இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்குல்ல?
ஆமாமா, ரொம்பவே அழகா இருக்கு. டிங் டிங்.
கியோ கியோ, எங்க போன? உதவிக்கு ஆளை கூட்டு வான்னா எங்க போனான்னு தெரியலையே. கியோ கியோ,
நான் சீக்கிரமா கோகோ டவுனுக்கு போகணும். ஏன்னா எங்க பாஸோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு.
அதுக்கப்புறம் அவங்க கீழே விழுந்துட்டாங்க.
ஆஹா, இந்த கிரேட் கோஹா நிஞ்சா இப்போ ஒரு சுவையான சாப்பாடை சாப்பிட தயாராயிட்டான். ஏ கியோ, நீ என்ன பண்ண? உனக்கு சாப்பாட்டை பாக்குறதுக்கு மட்டும் தான் உரிமை இருக்காத, சாப்பிடறதுக்கு இல்ல. ஏன் இப்படி பண்ற? அது வந்து அது
மஷ்ரூம்.
இல்ல இல்ல, அதாவது இந்த மஷ்ரூம் ஃபுட் ரொம்ப டேஸ்டா இருக்கே.
இல்ல சார், இந்த ஃபுட் மஷ்ரூமால செஞ்சது இல்ல, மெக்சிகன் கேக்டஸால செஞ்ச டிஷ்.
எனது கேக்டஸ போட்டு சமைச்சாங்களா? ஓ,
அப்படின்னா கேக்டஸ கூட சாப்பிடலாமா?
கேக்டோ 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 கேக்டோ.
அப்பனா கேக்டோச்சானை இப்படி சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல.
இது ரொம்ப டேஸ்டா இருக்கே.
மம்மி, இது வீட்ல ஒரு நாள் பண்ணி கொடுங்களேன்.
இது சமைக்க கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இத சுலபமா வீட்லயே செய்யலாம் ஆண்டி. இதுக்கு தேவை கேக்டஸ் மட்டும் தான், வேற எதுவும் தேவையில்லை.
என்ன கேக்டஸா?
ஆமா, இந்த டிஷ் செய்யணும்னா கேக்டஸ் இருந்தா தான் செய்ய முடியும். ஏன் நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா?
ஆனா கெமுமாக்கி,
உங்ககிட்ட தான் கேக்டோச்சான் இருக்கானே, அப்புறம் என்ன? சரி, நான் கிளம்புறேன் ஆண்டி, நேரமாச்சு, வரேன். உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சிருங்க. Bye bye aunty.
உன்கிட்ட எல்லாரும் விசித்திரமா நடந்துக்கிற மாதிரி உனக்கு தோணுதுல? பயப்படாத, ரொம்ப கற்பனையும் பண்ணாத. நீ எங்களோட செல்ல கேக்டோசான், புரியுதா? ஓ,
இது இருக்கா கேக்டோசான்? கேக்டோசான், உனக்கு ஒண்ணும் ஆகலையே?
இந்த நேரத்துல நீங்க எப்படி இங்க?
கேக்டோசானுக்கு இந்த இடம் சரியா இருக்காது, அவனால இங்க நிம்மதியா தூங்க முடியாது.
கேக்டோசானுக்கு இந்த இடம் ஃப்ரெஷ்ஷாவே இருக்காது இல்லையா அண்ணா?
டிங் டிங், நீங்க சொல்றதும் ஒரு வகையில கரெக்ட் தான்.
கேக்டோசான், வரியா போலாம்?
நில்லு, என்ன பண்ற நீ? நில்லு, எங்க போற?
என்ன ஆச்சு? கேக்டோசான், இவனுக்கு திடீர்னு என்னாச்சு?
கேக்டோசான், நீ எங்களை எல்லாம் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ள இருக்கிறத விட உனக்கு வெளியில இருக்கிறது தான் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இங்க பாரு, மழை கொட்டுது. இந்த குளிர் உன் உடம்புக்கும் ஒத்துக்காது.
அப்ப கேக்டோசானை என் கூட வச்சுக்கவா?
கெமுமாக்கி, நீ எங்க இங்க?
நான் சொல்றத நம்பு ஹட்டோரி, நான் அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது இல்ல. வேணா ஒண்ணு பண்ணலாமா? இவன் சரியாகிற வரைக்கும் நான் வேணா பத்திரமா பாத்துக்கிட்டுமா?
நீ உண்மையா தான் சொல்றியா கெமுமாக்கி?
ஆமா ஆமா, நீ அவனை பத்தி கவலையே பட தேவையில்ல. கமான் கேக்டோசான்.
சரி, உன் இஷ்டம். உனக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல கெமுமாக்கி.
நம்மளுக்குள்ள எதுக்கு இதெல்லாம்?
உண்மையாவா சொல்ற?
உனக்கு ஒண்ணு தெரியுமா? ஹட்டோரி உன்னை யூஸ் பண்றதுக்காக ட்ரை பண்றான். இந்த ஈகா நிஞ்சா எல்லாருமே ஒரே மாதிரி தான். ஷின்சோ ஷிஷிமாரோவை பார்த்தாலே உனக்கு புரிஞ்சிருக்கும்.
கேக்டோ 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 கேக்டோ.
ஹட்டோரி கூட உன்னை ஏமாத்த பாக்குறான். ஆனா இதை நீ புரிஞ்சிக்கவே மாட்டுக்கிற கேக்டோ.
கேக்டோ.
<laughs> எமோஷனல் பிளாக்மெயில் பண்ற நிஞ்சா டெக்னிக்.
ஹெமமாக்கி பாஸ், கொஞ்சம் உள்ள வாங்களேன்.
என்ன கியோ, எதுக்கு கூப்பிட்ட? என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
உங்களுக்கு கேக்டஸ் சூப் வேண்டாமா?
என்ன சொன்ன? கேக்டோச்சான சாப்பிடறதா நீ முடிவே பண்ணிட்டியா?
இப்பவே பாருங்க பாஸ், எனக்கு
கொஞ்சம் பேசுறத நிறுத்து. அவனுக்கு தைரியம் கொடுத்து தான் நான் இங்க கூட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம இப்படி பண்ண அப்புறம் ஹட்டோரிக்கு எதிராக நம்ம எப்படி திருப்பி விட முடியும், புரிஞ்சுக்க.
அதனால தான் நான் உனக்கு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
வீட்ல யாரு?
ஹட்டோரி,
நான் கேக்டோச்சான திருப்பி கூட்டிட்டு போக வந்திருக்கேன். எங்க இருக்கா என்னோட கேக்டோச்சான்? அட இங்க இருக்கியா? வா கேக்டோச்சான், நாம நம்ம வீட்டுக்கு போகலாம். ஐயோ, என்ன பண்ற நீ? நான் உன்னோட ஹட்டோரி வந்திருக்கேன். கேக்டோ
பாரு ஹட்டோரி, அவ்வளவு சீக்கிரத்துல கேக்டோச்சான திருப்பி அனுப்ப முடியாது. இப்பதான் உனக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
அதுக்கு முன்னாடி நான் உன்னை சாப்பிட்டு போறேன்.
இல்ல கியோ, அப்படிலாம் பண்ணாத.
கெமமாக்கி பாஸ், கேக்டோச்சான என்கிட்ட கொடுத்துருங்க.
கொஞ்சம் அமைதியா இருக்கியா கியோ?
இப்படி எல்லாம் கேட்டா தர மாட்டீங்க. Ninja technique of static energy.
வேண்டாம் கியோ,
அவ்வளவு சீக்கிரமா தப்பிக்க விட்டுருவனா?
கேக்டோச்சான் நில்லு.
கியோ வேண்டாம், சொல்றது கேளு.
டிங் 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 டிங்.
யாராவது என்ன காப்பாத்துங்க.
கொடுங்க அந்த கேக்டஸ் என்கிட்ட கொடுங்க.
ஓ கேக்டோச்சான், முதல்ல இங்க இருந்து போ.
கேமுமாக்கி, அப்பனா கேக்டோச்சான நீ எமோஷனலா பிளாக்மெயில் பண்ணிருக்கியா?
ஐயோ, தெரியாம பண்ணிட்டேன். இந்தா எடுத்துட்டு போ. மறுபடியும் வந்துருச்சே.
Ninja technique of emotional blackmailing.
என்ன பண்றீங்க? உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
டிங் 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 டிங்.
கேக்டஸ் என்கிட்ட கொடுத்துரு.
டிங் டிங்.
கேக்டஸ் என்கிட்ட மரியாதையா கொடுத்துரு, எனக்கு பசிக்குது.
கியோ, நான் சொல்றத கவனமா கேளு. சமையல் பண்றதுக்கு வேற வகையான கேக்டஸ உபயோகப்படுத்துவாங்க. இந்த கேக்டோச்சனை நம்ம சாப்பிடக்கூடாது, புரிஞ்சுதா?
என்ன ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணாத.
நான் சொல்றத கொஞ்சம் நம்பு.
வாயை மூடிக்கிட்டு அந்த கேக்டஸ் மரியாதையா என்கிட்ட கொடுத்துரு.
கியோ, எனக்கு இப்ப இதை விட்டா வேற வழி தெரியல, என்ன மன்னிச்சிடு. Ninja technique of scrubbing cactus. ஈயா! டிங் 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 டிங்.
எனக்கு என் கேக்டஸ் கிடைச்சிருச்சு. எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட போறேன்.
டிங் டிங். இப்ப கியோக்கு புத்தி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். கேக்டோச்சான், நீ எங்களோட செல்லம் தெரியுமா? டிங் டிங்.
காத்தடிச்சாலும் பரவாயில்ல, கேக்டஸ்க்கு வெயில் தான் முக்கியம். வெயில் இருக்கிற இடமா பார்த்து இவனை வைக்கணும். எந்த இடத்துல வைக்கலாம் நீங்க சொல்லுங்க.
ஷிஷிமாரோட டாக் ஹவுஸ்ல நல்ல இடம் தானே?
சரியான இடம்.
அவனாக வைக்காத ஹட்டோரி, நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
ஷிஷிமாரு, புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு. குளிரா இருந்தா கேக்டோச்சனுக்கு ஜுரம் வந்துரும்.
அப்பனா வேற எங்க?
நல்ல வேளை நம்ம கேக்டோச்சனுக்கு ஒண்ணும் ஆகல.
நான் எதுவுமே பண்ணல.
மறுபடியும் இந்த மாதிரி பண்ணாத.
கேக்டோச்சானுக்கு ஏதாவது ஆயிருந்தா அப்புறம் என்ன ஆகுறது?
எல்லாரும் கேக்டச்சான பத்தி தான் கவலைப்படுறீங்க. உங்ககிட்ட நான் பேச மாட்டேன். நீங்க என்ன வேணா பண்ணிக்கிங்க, நான் போறேன்.
ஷிஷிமாரு, நீ தப்பா நினைக்கிற.
நிலைமை மோசமா இருக்கு, இதுதான் சரியான நேரம்.
நான் என்ன பண்ணுவேன்? என்ன ஏன் எல்லாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க? நான் எப்படி புரிய வைப்பேன்?
ஷிஷிமாரு, இந்த ஈகா நிஞ்சாக்காரங்க எல்லாமே இப்படித்தான். ஆனா உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கே.
அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. ஹட்டோரிக்கு என் மேல ரொம்ப அக்கறை.
ஹிப்னோடைசன்ஸோட குஹா நிஞ்சா டெக்னிக். ஏ ஹே யா ஓ ஆ ஏ ஏ ஏ
எனக்கு தலையெல்லாம் சுத்துது.
இனிமே நீ ஈகா நிஞ்சா டாகி கிடையாது. இனிமே நீ குஹோ நிஞ்சா டாகி தான்.
எனக்கு ஏன் ஒரு மாதிரியா இருக்குது? இனிமே நான் கோகா நிஞ்சா டாகி தான்.
அந்த வேலை முடிஞ்சது. உனக்கு எவ்வளவு தேவையோ நிம்மதியா சாப்பிடு. என்ன இனி உன் வேலையை காட்டு.
Okay boss. ஈகா நிஞ்சா இருந்ததுனால வாழ்க்கை போற ரொம்ப கடினமா இருந்திருக்குமே.
அத பத்தி நான் யோசிக்கவே இல்லையே.
இனிமே உன் வேலையை அதை பத்தி யோசிக்கிறது தானே.
நிறைய சாப்பிட்டா நாம குண்டா அசிங்கமா ஆயிடுவோம்.
ஐயோ, எனக்கும் அதுதானே ஆச்சு.
நீ அதிகமா சாப்பிட்டீனா குண்டா அசிங்கமாயிடுவ. அப்புறம் உன்னை ஷிஷிமாருன்னு இல்ல தொப்பமாருன்னு தான் கூப்பிடுவாங்க.
என்ன எந்த அளவுக்கு அவமானப்படுத்துறாங்கன்னு ஞாபகம் இருக்கு. இத கூட எனக்கு பண்ணாங்க.
டிங் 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 டிங்.
எனக்கு என்னமோ இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்ல.
பேர்ல அவங்க இஷ்டத்துக்கே ஆட்டி படைச்சிருக்காங்க.
இப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. அவங்க எத்தனை முறை என்ன அவமானப்படுத்திருக்காங்க.
ஹட்டோரி ரொம்ப மோசமான பையன்.
ஆமா, என்ன மட்டும் ஏன் அப்படி பண்ணாங்க?
இல்ல இல்ல ஷிஷிமாரு, உன்னோட பழைய பாச பத்தி நீ அப்படிலாம் பேசக்கூடாது. கேக்டோ சான் கிட்ட அப்படி இருந்தது தப்பா என்ன?
இத நான் மறந்தே போயிட்டேனே. ஹட்டோரி, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
சபாஷ் சபாஷ், இன்னும் கோவப்படு.
ஷிஷிமாரு என்னோட கஸ்டடியில தான் இருக்கான். அவன் உனக்கு வேணும்னா கோவிலுக்கு பக்கத்துல இருக்கிற மைதானத்துக்கு வா. கெமுமாக்கி.
ஏதோ திட்டத்தோட தான் அவன் இதெல்லாம் எழுதி அனுப்பி இருக்கான்.
ஆனா அவன் ஏன் இப்படி எல்லாம் பண்றான்னு புரியலையே.
ஷிஷிமாரு, எங்க இருக்க?
அவங்க வராங்க. இதான் சரியான சந்தர்ப்பம். உன் ஆத்திரத்தை தீர்த்துக்கோ.
Ninja technique of fireball. Kabaddi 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 kabaddi.
ஏய் போக்கியோ, நீ உன்னோட வேலையை காமி.
வந்துட்டேன்.
ஹட்டோரி, இது எங்களோட புது டெக்னிக், எலக்ட்ரிக் பிளஸ் ஃபயர்பால். அனுபவி.
என்ன இதெல்லாம்?
கபடி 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 கபடி. இனி உன் விளையாட்டு முடிஞ்சது ஹட்டோரி.
ஷிஷிமாரு, உனக்கு என்ன ஆச்சு?
ஹட்டோரி!
இப்போ உன் கோபத்தால எல்லாரையும் எரிச்சிடு.
என்னோட கோப நெருப்புல எல்லாரும் எரிய போறீங்க.
Ninja technique of duplicate. அடுத்து டோக்கியோ டவர். உல்டா புல்டா. டிங் டிங்.
இத்தனை ஹட்டோரியா? இப்ப நான் என்ன பண்றது?
100 faces ninja technique. டிங் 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 டிங்.
இவன் கிடையாது, இவனும் கிடையாது, ஐயோ இவனும் கிடையாது.
இது ஒரு டூப்ளிகேட்.
ஹட்டோரியோட நிழல் இதோ கண்டுபிடிச்சிட்டேன், வரேன். யா யா யா.
டிங் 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 டிங்.
கியோ, அங்க பாரு ஹட்டோரி.
ஓ, டிங் டிங்.
Ego ninja jumping technique. டிங் டிங்.
இதோ உங்களை காப்பாத்துறேன்.
காப்பாத்துங்க பாஸ், பாஸ் என்ன காப்பாத்துங்க பாஸ்.
கியோ வேண்டாம், என் பக்கத்துல வராதே, வேண்டாம். என்ன பண்ற நீ? விட்டுறே.
நல்லா வேணும். ஓடுங்க, ரெண்டு பேரும் ஓடுங்க. ஷிஷிமாருக்கு சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நான் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்?
நல்ல வேளை உனக்கு சரியாயிடுச்சு. ஆனா கெமுமாக்கு ஏன் அப்படி பண்ணான்னு புரியலையே ஷிஷிமாரு.
ஹட்டோரி, என்ன வந்து கட்டி பிடிச்சிக்க.
Watch India's largest kids library only on Jio Hotstar. Download the app now.